நிலையான புகழுக்குரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. சத்தமுயர்த்தி எல்லாரும் பாடட்டும். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ரெண்டு கரங்களை நல்லா உயர்த்தி அபிஷேகத்தோடு. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
எல்லோரும் எழுந்து நிற்போம். அன்பானவர்களே, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை நாடுவோருக்கு குறையில்லை. இந்த பாடல் எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான் இல்லையா? இன்னைக்கு நம்ம ஒரு ஃபார்முலா கற்றுக்கிட்டோம். ஆண்டவரை நாட வேண்டும், அதில் உறுதியாக இருக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு சொல்யூஷன் தான். One solution fits for all problems. இந்த உலகத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் அது இருக்குது இல்லையா? One size does not fit for all. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும். ஆனால் ஆண்டவர்கிட்ட பார்த்தீங்கன்னா his solution fits for all. அவருடைய சொல்யூஷன் எல்லாருக்கும் பொருந்தும். அது என்ன? அவரை நாடணும், உறுதியாக இருக்கணும் அதில். அப்போ அவரை நாடுகிற பிள்ளைகளுக்கு குறை இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா எந்த குறையும் இருக்காது. நம்பிக்கையோட இந்த பாடலை கரங்களை தட்டி ஆண்டவரை ஆராதித்து பாடி ஜபிப்போம்.
எல்லோரும் உற்சாகமாக ஆண்டவரை பார்த்த வண்ணமாக
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். தண்ணீரண்டை கூட்டி சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆயத்தப்படுத்துகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்கு நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்கு நிறைவாக்கி நடத்திடுவார். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நல்லா நல்லா பாடணும். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. இயேசுவே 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 இயேசுவே, நல்லா கைதட்டி பாடுங்க. இயேசுவே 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 இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, ஆமென். நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே.
எல்லோரும் முழந்தால் படியிடுவோம். நம் சோதனைகள் போராட்டங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போறோம். தயவு செய்து கண்களை மூடி இரண்டு கரங்களை உயர்த்தி ஜெபிக்க உங்களை அழைக்கிறேன். எல்லாரும் எல்லாரும் கை வலிக்கட்டும், கொஞ்ச நேரம் கண்களை மூடி எல்லாரும் யாரும் தயவு செய்து சோர்ந்து போகாம ஆண்டவருக்கு முழுமையாக நம்மளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பிரியமானவர்களே, இரக்கமுள்ள அன்பு தகப்பனே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் இயேசுவே, உம்மை போற்றுகிறோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் தகப்பனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் உம்மை போற்றுகிறோம். எங்களை கூட்டி சேர்த்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. சுதறி போன ஆடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்தது போல எங்களை அருளானந்தர் ஆலயத்திலே அப்பா நீர் ஒன்று சேர்த்தமைக்காக நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. சோதனைகளோடு வந்திருக்கிறோம்ப்பா, சொல்ல முடியாத சோதனைகள். 1 பேதுரு 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொன்னீங்களேப்பா, பல்வகை சோதனைகளால் நீங்கள் துன்புறுத்தப்படுவீர்கள், இறுதியில் வெற்றி காண்பீர்கள் என்று சொன்னீங்களே அப்பா, நன்றி ஆண்டவரே. அதே 1 பேதுரு 4வது அதிகாரம் 6-10வது வசனத்துல சொன்னீங்களேப்பா, எனது பல்வகை அருங்கொடை இருக்கிறது, உன் பல்வகை சோதனைகளை எதிர்கொள்வதற்கு நான் பல்வகை அருங்கொடைகளை கொடுக்கிறேன். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 12, 13 வசனங்களிலே சொன்னீங்களப்பா, உங்களுக்கு வருகிற சோதனை இந்த உலகத்தில் எல்லோருக்கும் வருகிற சோதனை போன்றதுதான்.
நீங்கள் உங்கள் பலத்திற்கு மீது சோதிக்காதபடி நான் உங்களை விடமாட்டேன். அப்படியே சோதனை வந்தாலும் அந்த சோதனை எதிர்கொள்வதற்கான சக்தியை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அன்பு தெய்வமே, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. உம் வார்த்தையினால் எங்களை பலப்படுத்தியதற்கு நன்றி. உம் வார்த்தையினால் ஆண்டவரே இன்று எங்களை யுத்தத்திற்கு தயார் செய்ததற்கு நன்றி அப்பா. யோசபாத்தின் வாழ்க்கை மூலமாக மறுபடியுமாக எனக்கு ஒரு வெற்றியை இன்று நீர் கண்ணே காட்டியிருக்கிறீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. என் பாதைகளை வெற்றிக்கு தயார்படுத்தி இருக்கிறீர், நன்றி தகப்பனே. என் கரங்களை பலப்படுத்தி இருக்கிறீர், நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. இதயத்துல கை வச்சு சோதனைகளை எல்லாம் சொல்லுவோம். யாருக்கும் தெரியாது, என் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அப்பா கிட்ட பேசுவோமா? அப்பா, இந்த ஒரு குறிப்பிட்ட சோதனை என் வாழ்க்கையில என்னை வதைக்கிறது, என்னால் தாங்க முடியலப்பா. கண்ணீரோடு சொல்லுங்க பிரியமானவர்கள், யாரை குறித்தும் வெட்கப்படாதீங்க, அப்பா கிட்ட பேசுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட சோதனை என்னை நிர்மூலமாக்குகிறது, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை ஆண்டவரே, நான் பலம் இழந்திருக்கிறேன். யோசபாத்து சொன்னது போல, அப்பா நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை அப்பா, இதோ நான் உன் முன்பாக இருக்கிறேன் தகப்பனே, நீங்க உம் பலக்கரத்தினாலே என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே. தாங்க முடியாத போராட்டங்கள், சொல்ல முடியாத வேதனைகள், நெருங்கிய தோழர் தோழியிடம் கூட சொல்ல முடியாத பிரச்சனைகள் என்னை வாட்டி வதைக்கிறது. இயேசுவே, எல்லாவற்றுக்கும் உம்மிடம்தான் வர வேண்டும் என்று அன்னை மரியாள் அன்றே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இயேசுவே, நாங்கள் உம்மை நோக்கி வருவதற்கு எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. உம் துணை இல்லாமல் உம்மிடம் நாங்கள் வர முடியாது ஆண்டவரே. இந்த உலகத்தை நம்பி ஏமாந்து போனோம், இந்த உலக நபர்களை நம்பி சீரழிந்து போனோம், வேதனையினால் துவண்டு போகிறோம்.
யாரை நம்புவதென்று தெரியவில்லை. தகப்பனே, நீர் ஒருவரே எனக்கு ஆறுதல், நீர் ஒருவரே எனக்கு ஆசீர்வாதம், நீர் ஒருவரே என்னுடைய பாதை, நீர் ஒருவரே எனக்கு தேற்றுதல், நீர் ஒருவரே எனக்கு இரக்கமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே என் கண்ணீரை காண்கிறீர், நீர் ஒருவரே என்னை திடப்படுத்துகிறீர், நீர் ஒருவரே என் காயங்களுக்கு கட்டுப்படுகிறீர், நீர் ஒருவரே என்னை சமாதானப்படுத்துகிறீர், நீர் ஒருவரே என்னை பாதுகாக்கிறீர், நீர் ஒருவரே என்னை பராமரிக்கிறீர், நீர் ஒருவரே என்னை வழிநடத்தி செல்கிறீர், நீர் ஒருவரே என்னை உயர்த்துகிறீர். இயேசுவே, இந்த வேளையில் என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை எல்லாரையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன்ப்பா. இன்று நாங்கள் கேட்ட உம்முடைய வசனத்தின்படி நாங்கள் எங்களுக்கு எதிராய் கிளம்பி இருக்கிற முப்படைகள் போன்ற ஒரு மிகப்பெரிய சோதனைகளை வெற்றி கொள்ளும்படி ஆண்டவரே எங்களை உம் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, உங்க மடியில எல்லாரும் கண்களை மூடுங்க, தயவு செய்து யாரையும் பார்க்க வேண்டாம். இதயத்துல கை வைங்க, இதயத்துல கை வைங்க. கண்ணீரோடு அப்பா கிட்ட ஒப்பு கொடுப்போமா? இந்த பாடல் வழியாக நம்முடைய ஜபங்களை, நம் தேவைகளை அப்பாவிடம் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். கண்களை மூடி தயவு செய்து கண்ணீரோடு பேசுங்க அப்பா கிட்ட. உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்க சோதனை என்ன, உங்க போராட்டம் என்னன்னு. அப்பாவுக்கு தெரியும். அப்பா கிட்ட சொல்லுங்க.
அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனச நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனச நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா.
அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வதும் ஏனோ, உங்க உசுர கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ. என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வதும் ஏனோ, உங்க உசுர கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ. கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்ததும் ஏனோ, கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ. கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்ததும் ஏனோ, கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ. கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ. அப்பா உங்க மணியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். உங்க உள்ளங்கையில் என்ன வரைஞ்சு பார்த்து கிட்டதும் ஏனோ, உங்க கைகள் ரெண்டிலும் மானி அடிக்க பொறுத்து கிட்டதும் ஏனோ. உங்க உள்ளம் கையில் என்ன வரைஞ்சு பார்த்து கிட்டதும் ஏனோ, உங்க கைகள் ரெண்டிலும் மானி அடிக்க பொறுத்து கிட்டதும் ஏனோ. தூங்காம உறங்காம காத்து வந்ததும் ஏனோ, வழியெல்லாம் நிழல் போல தொடர்ந்தும் வந்ததும் ஏனோ. தூங்காம உறங்காம காத்து கொண்டதும் ஏனோ, வழியெல்லாம் நிழல் போல தொடர்ந்து வந்ததும் ஏனோ. வழியெல்லாம் நிழல் போல தொடர்ந்து வந்ததும் ஏனோ. அப்பா உங்க மணியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும்.
பாவியின் மேல நீங்க வச்ச பாசம் புரியல, நேசருமை நேசிக்க இந்த பாவிக்கு தெரியல. பாவியின் மேல நீங்க வச்ச பாசம் புரியல, நேசருமை நேசிக்க இந்த பாவிக்கு தெரியல. உதிரம் சிந்தி உசுர தந்த உண்மையான அன்பு, உடஞ்சு நொறுங்கி மண்டியிட்டேன் இயேசுவுக்கு முன்பு. உதிரம் சிந்தி உசுறு தந்த உண்மையான அன்பு, உடஞ்சு நொறுங்கி மண்டியிட்டேன் இயேசுவுக்கு முன்பு. நான் உடஞ்சு நொறுங்கி மண்டியிட்டேன் இயேசுவுக்கு முன்பு. பாடுவோம். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனச நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனச நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. சேர்ந்து பாடி. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல நான் உயிர் வாழணும். நான் உயிர் வாழணும், உயிர் வாழணும், நான் உயிர் வாழணும். மாந்துயரில் வருள்ளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக.
புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஆண்டவர் இன்று கொடுக்கிற ஆசீர்வாதமான வசனம். யாராவது ஒருவர் திருப்பாடல் 37வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்க அழைக்கிறேன். சோதனைகள் மத்தியில் இந்த வசனம் ரொம்ப ஆறுதலாக இருக்கும். இது எப்பெல்லாம் சோதனை வருதோ இந்த வசனம் நமக்கு திடப்படுத்துகிற ஒரு வசனமாக இருக்கும். நான் ஒரு ஃபார்முலா சொன்னேன், இப்போ இந்த வசனத்தை சொல்லிக் கொடுக்குறேன். திருப்பாடல் 37 34வது வசனம். ஆண்டவருக்காய் காத்திரு. பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க, பொறுமையா இருங்க. சோதனை வரும் பொழுது ஆண்டவருக்காய் காத்திரு. காத்திருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் வழியை பின்பற்று. எதை குறித்தும் புலம்பாத, வேதனைப்படாத, ஜெபத்திலிரு, காத்திரு. காத்திருக்கும் பொழுது அவரது வசனத்தை பின்பற்று. அடுத்ததுமா, அப்பொழுது நிலத்தை ஆண்டவர் உனக்கு சொந்தமானதை உனக்கு கொடுப்பார். அதுக்கு அடுத்ததுமா, பொல்லார் உனக்கு சோதனை கொடுக்கிற பொருளோ நபர்களோ காரியங்களோ சதி திட்டங்களோ உனக்கு எதிராய் கிளப்பி இருக்கிற எல்லா விதமான கேடுகளும் வேரறுக்கப்படுவதை உன் கண்ணால் நீ காண்பாய். ஆமென், ஆமென்,
ஆமென்.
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 ஆமென்,
ஆமென்.
ஆமென்.
அற்புதமான வசனம் பிரியமானவர்களை, மறக்காதீங்க. சோதனை வரும்பொழுது இந்த வசனத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவருக்காக காத்திரு, அவருடைய வசனத்தை பின்பற்று, உனக்கு சொந்தமானதை ஆண்டவர் உனக்கு கொடுப்பார். உனக்கு எதிராய் நபர்கள் கிளம்பினாலும் சரி, சதித்திட்டங்கள் கிளம்பினாலும் சரி, எத்தனை விதமான சோதனை காரியங்கள் வந்தாலும் சரி, அவைகளை ஆண்டவர் வேறறுத்து போடுவதை நீ உன் கண்ணால் காண்பாய். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.